இது ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகம். திரை உலகில் அனைவருக்கும் சமமான உணவு என்கின்ற அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்து அன்றும் இன்றும் என்றும் தமிழக மக்களுடைய இதயத்தில் நீங்கா இடம் பிடித்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய CAPTAIN விஜயகாந்த் சார் அவர்களுடைய வாரிசு அன்பிற்கினிய SHANMUGA PANDIYAN அவர்கள் சமீபத்தில் நடைபெற்ற கொம்பு சீவி திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழாவில் மரியாதைக்குரிய இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் சார் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருக்கும் மரியாதைக்குரிய விஜயகாந்த் சார் அவர்களுக்கும் உள்ள நட்பு பற்றியும், குறிப்பாக மரியாதைக்குரிய விஜயகாந்த் சார் அவர்களுடைய கண்களைப் போலவே அவரது மகன் SHANMUGA PANDIYAN அவர்களுடைய கண்களும் மிகவும் ஷார்ப்பாக உள்ளது என்று குறிப்பிட்டு தனது வாழ்த்துக்களையும் பதிவு செய்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வாழ்த்து பேசிய மரியாதைக்குரிய CAPTAIN அவர்களுடைய துணைவியார் இளம் இசையமைப்பாளர் மரியாதைக்குரிய யுவன் சங்கர் ராஜா அவர்கள் குறிப்பாக அந்த அம்மா பாடல், அந்த பாடலில் வணக்கத்திற்குரிய இசை ஞானி அவர்கள் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் அம்மா பாடலை இணைந்து பாடியிருக்கின்றார் என்கின்ற பதிவை பெருமிதத்தோடும் நன்றியோடும் பதிவு செய்தார். தொடர்ந்து பேசிய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் CAPTAIN விஜயகாந்த் சாரோடைய படத்தில் அறிமுகமாகின்ற பொழுது அந்த படத்தில் தன்னை காட்டிலும் வில்லன் சரத்குமார் சார் அவர்களுக்கு பெரும் புகழ் கிட்டும் இந்த திரைப்படத்தில் என்று கூறி மரியாதைக்குரிய CAPTAIN அவர்களுடைய பெருந்தன்மையை வெளிப்பாடு செய்தார். கருத்தான படங்களை காமெடியோடு சொல்கின்ற பாணியை தனது பாணியாக்கி கொண்ட மரியாதைக்குரிய இயக்குனர் பொன்ராம் அவர்கள் இந்த திரைப்படத்தை மிகவும் அற்புதமாக உருவாக்கியிருக்கின்றார். உருவத்தால் உயர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய SHANMUGA PANDIYAN அவர்கள் தந்தையைப் போலவே தமிழ் திரை உலகில், இந்திய திரை உலகில் மிகப்பெரிய இடத்தை, நிலைத்த இடத்தை பிடித்திட JEEYO STUDIO மனதார வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.